ஜோமு அந்த சீட்டை வெளிச்சத்தில் கொண்டு வந்து படித்ததில், என்னை நீங்கள் உயிருடன் மீட்க வேண்டும் என்றால் இவர்கள் சொல்லும் பையுடன் இன்று இரவு எட்டரை மணிக்கு பழவந்தாங்கல் ரயில் நிலையத்துக்கு தனியாக வரவும். மிக்க அவசரம் அபிலாஷா என்று தெரிந்தது. தனியாக என்பது அடிக்கோடிட்டிருந்தது. ஐயோ என்றான் ஜோமு. என்னடா பண்றது, ஐயோ தான் சரியானபடி இந்த பொண்ணுகிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கேன் என்றான் ஹரிஸ். நான் அதை சொல்லல ஹரிஸ், வந்து வேண்டாம், தனியா தான் வர சொல்லிருக்கா, இல்லைன்னா அவ உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டு. ஹரிஸ் வீட்டுக்கார அம்மாவா வாங்கம்மா என்று வரவேற்றான். கஸ்தூரி லின்னி பாத்ரூம்ல இருக்கா என்றாள். பாத்ரூம்லயா? பாத்ரூம்ல கதவு தாப்பா போட்டுக்கிட்டா, கூப்பிட்டா பதிலே தர்றதில்ல. ஐயோ என்ன ஆச்சு என் லின்னி செல்லத்துக்கு? லவ் ஆயிடுச்சு. ஹரிஸ், இந்த பாருங்கம்மா, இப்ப உங்க மகளை எதுவும் விசாரிக்காதீங்க. எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க, இல்ல ரெண்டு நாள், ரெண்டு நாளைக்குள்ள அவளை சரி பண்ணிடுறேன். எனக்கு புரியவே இல்லையே ப்ரொஃபசர். ஜோமோ கஸ்தூரியிடம் வந்து பக்கவாட்டில், கஸ்தூரி அந்த பை வேணும் எனக்கு. பை கராத்தே கிளாஸ்ல இருக்கு சொன்னேன் தானே, அதுல இருந்த டப்பாவெல்லாம் என்னோட அலமாரியில வச்சுட்டீங்களா? ஆமா. எதுக்கு? இல்ல எனக்கு இப்போ அவசரமா வேணும். ஹரிஸ் கதவை நோக்கி லின்னி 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 என்றான். லின்னிமா, லின்னி குஞ்சு, லின்னி டார்லிங், கதவை தரமா? கதவின் மறுபுறத்திலிருந்து அம்மா வந்திருக்காளா என்று கேட்டது. ஆமாம்மா கண்ணு, இதோ வந்திருக்க. இவ அப்பா தான் இதை செய்வாரு. கோவம் வந்தா பாத்ரூம்ல போய் மணிக்கணக்கா உட்காந்துக்குவாரு. இப்ப இவளுக்கு என்னவா? ஒண்ணுமில்ல, அவ சொல்றதுக்கு தற்போதைக்கு தான் சம்மதம் சொல்லுங்க, எதுக்கும் எதிர்த்து சொல்லாதீங்க. என்ன ப்ரொஃபசர், அம்மா கல்யாணத்துக்கு ஒப்புக்கிட்டாச்சா? ஆச்சு. லின்னி நீ வெளியே வா. சொல்லிருங்கம்மா. என்ன சொல்லணும்? நீ என்ன சொன்னாலும் அதுக்கு சம்மதம்னு. அது ஒரு மாதிரி பொண்ணு, எனக்கு தெரியாதா என்ன? லின்னி, லின்னி கண்ணு, நீ சொல்றதெல்லாம் சரிம்மா, சம்மதம்மா, வெளியே வந்துரு. அவ அப்பா ஒரு தடவை வாட்டர் டேங்க் மேல ஏறி உட்கார்ந்துக்கிட்டாரு. இதுவும் வாட்டர் டேங்க் தான். இப்ப அது வெளியே வந்தா எதுவும் கேட்காதீங்க. ரெண்டு நாள் டைம் கொடுங்க, அதுக்குள்ள இந்த விவகாரத்தை நானே தீர்த்து வைக்கிறேன். இல்ல எனக்கே தூக்கம் வராது. ஜோமோ அலமாரிக்கு போய் அந்த டப்பாக்களை சேகரித்துக் கொண்டான். கஸ்தூரி, மொத்தம் பத்து தானே இருந்தது? ஞாபகம் இல்ல, இப்படித்தான் இருக்கணும். இப்ப அதெல்லாம் எதுக்கு? லின்னி மெதுவாக கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தாள். அம்மாட்ட எல்லாம் சொல்லிட்டீங்களா ஹரிஸ்? சொல்லியாச்சு. இப்ப நேரா போய் படுத்துக்க, காலையில டிஸ்கஸ் பண்ணலாம். கல்யாணத்துக்கு சம்மதம் தானம்மா? சொல்லுங்கம்மா என்று கண்ணை காட்டினான். சம்மதம் கண்ணு. Bye Haris, tata, don't do anything naughty till we are married என்று சிரித்து கொண்டே சென்றாள். அம்மா புரியவே இல்லையே ப்ரொஃபசர் என்றாள். அது வந்துமா, லின்னி கணக்கு ப்ரொஃபஸரை ஏதோ பண்ணி பேஜார் பண்ணிக்குது என்றாள் கஸ்தூரி. இப்ப கூட புரியலீங்க. கவலைப்படாதீங்க, என் பொறுப்பு. அவளை இந்த வீடியோ பையனை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்க வைக்கிறது அது என் பொறுப்பு. அவளை எதுவும் கேட்காதீங்க. ஹரிஸ் என்று லின்னி மறுபடி எட்டி பார்த்தாள். உங்க கர்ச்சீஃப் வேணும், ராத்திரி படுத்துக்கிறப்போ கூட வச்சுக்க. ஐயோ, நான் கர்ச்சீஃபே உபயோகப்படுத்துறது இல்லையே, சட்டை நுண்ணில தானே தொடச்சுப்பேன். உங்க தலைமுடியாவது வேணும். நாளைக்கு வேணா டாக்டர்கிட்ட கொண்டு காட்டினா உடம்பு சரியில்லையா? நீங்க போங்கம்மா, நான் சரிப்படுத்துறேன். இந்தா லின்னி, என் துண்டு வச்சுக்க. Thank you Haris, good night, sweet dreams. Emily Dickinsons என்ன சொன்னா? ஐயோ, பசி வேலையில வேண்டாமா, குட் நைட். அவர்கள் போனதும் ஹரிஸ் உள்ளங்கையால் நெற்றியில் சத்தமாக அடித்துக்கொண்டு, போன ஜென்மத்துல தொட்டில் குழந்தைய கொலை பண்ணியிருக்கணும், அந்த பாவம் தான் என்னை இப்படி துரத்துறது என்றான். நீ என்னடாப்பா திரு திருன்னு எங்க கிளம்பிட்ட? ஒண்ணுமில்ல ஹரிஸ், கொஞ்சம் காரியமா வெளியே போயிட்டு வரணும். கூட எதுக்கு ஹார்லிக்ஸ் பாட்டில்? ஹார்லிக்ஸ் பாட்டில் இல்ல, டப்பா. இப்போ அதை எடுத்துட்டு எங்கதான் போற? அதுவா, எங்கேயும் இல்ல, சும்மா இப்படி காத்தாட ஹரிஸ். இத பாருடா, இன்னொரு வாட்டன் டாக் கேஸு. ஜோமோ, நீ என்னவோ முழிக்கிற, மலச்சிக்கல் வந்த குழந்தை மாதிரி. என்ன விஷயம் சொல்லிடு என்றான் கிட்டா. ஒண்ணுமில்லடா, ஒரு காரியமா வெளியே போயிட்டு இருக்கேன். ராத்திரி எட்டே காலுக்கா? எட்டே கால் ஆயிடுத்தா? ஐயோ, இதோ வரேன் என்று விருட்டென்று புறப்பட்டான். நண்பர்களிடம் இந்த பிரச்சனையை சொல்வதில் இப்போது அர்த்தமில்லை. அபிலாஷா தெளிவாக தனியாக வரவும் என்று அடிக்கோடிட்டு எழுதியிருக்கிறாள். அந்த டப்பாக்களை மற்றொரு பையில் அடக்கியிருந்தான். தெருவோரத்தில் ஆட்டோ பிடித்து மாம்பலம் ஸ்டேஷனுக்கு விரட்டினான். மணி பார்த்தான், எட்டு இருபது. பத்து நிமிஷத்தில் பழவந்தாங்கல் புகணுமே. ஐயோ, என்ன அல்லல் படுகிறாளோ அபிலாஷா, என்னால் எத்தனை கஷ்டம். போதும் போதும், கல்யாணமும் வேண்டாம், காதலும் வேண்டாம். கல்யாணம் திடுக்கின்றது அபிராமி. அவள் கைப்பிடித்த இடம் இன்னும் கூட வலி. மாம்பலத்தில் நல்ல வேளை. அப்போதுதான் மின்ரயில் கிளம்பிக் கொண்டிருந்தது. சற்று ஓடிப்போய் தொற்றி ஏறிக்கொண்டான். கூட்டம் அதிகம் இல்லாததால் ஜன்னலோரத்தில் இடம் கிடைக்க முதல் முறையாக அந்த டப்பாக்களை ஆராய்ந்தான். பவுடர் டப்பாக்கள் கொஞ்சம் மூடி திறந்து கொஞ்சம் உள்ளங்கையில் தெளித்து கொண்டு வாசனை பார்த்தான். பவுடர் வாசனையே இல்லை. வேறு என்னமோ அந்நிய வாசனை வந்தது. என்ன வாசனையாக இருந்தாலும் பாழாக போகட்டும். கொடுத்து தொலைத்துவிட்டு அபிலாஷாவை மீட்டுக் கொள்ள வேண்டும். அவளை கொடுக்காமல் இதை கொடுக்கக்கூடாது. இது ஏதோ விதத்தில் அந்த மாப்பிள்ளை மூஞ்சிங்களுக்கு அவசியம். ஜோமோவின் மாப்பிள்ளை தேடும் படலமெல்லாம் தற்போதைக்கு ஒத்திவைக்கப்பட்டு அபிலாஷாதான் முதல் என்றவளாக இருந்தாள். பழவந்தாங்கல் வட்டாரத்திலேயே பண்பு பஞ்சம் போலும். எரிந்து கொண்டிருந்த ஒரு பல்பு கூட அவ்வப்போது எரிவது போல் துடித்துக் கொண்டிருந்தது. ட்ரெயின் லேசாக போவது போல் துடி இருந்தது. ஜோமோவுக்கு தனியாக நின்று கொண்டிருந்தான். யாராவது வந்தாக வேண்டும். யாரும் தென்படவில்லை. பான் பீடாக்கள் எடீஸ் எடுத்தவர் கூட வியாபாரத்தை முடித்துவிட்டு படுக்கையை அடுக்கிக் கொண்டிருந்தார். ஜோமோவுடன் இறங்கினவர்கள் அத்தனை பேரும் இருப்பு பாதையை குறுக்கே கடந்து மறைந்து விட்டார்கள். எதிரே விமான நிலையத்து பச்சை வெளிச்சம் சுற்றி கொண்டிருந்தது. ஜோமோ பிளாட்பாரத்தில் மேலும் கீழுமாக அலைந்தான். யார் வந்து எப்படி என்னை சந்திக்கப் போகிறார்கள், எதற்காக யாருக்காக பையை வைத்துக் கொண்டு காத்திருக்கிறேன் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் போதே எதிர் திசையிலிருந்து வந்த மற்றொரு வண்டியிலிருந்து சிற்சிலர் உதிர்ந்து தத்தமது பைகளுடன் கவலைகளுடன் நடந்தார்கள்.
ஜோமோ தொலைவில் இருவர் வருவதை பார்த்தான். ஒரு பெண்ணும் ஆணும். அவனுள் உற்சாகம் புறப்பட்டது. வந்துவிட்டாள். அவர்களை நோக்கி அவன் நடக்கத் தொடங்கிய அந்த பெண் மெதுவாக நடந்து வர மற்றொருவன் தன் நடையை துரிதப்படுத்தி ஜோமோவை நோக்கி விரைந்தான். இருட்டாக இருந்தாலும் ஜோமோவால் அவனை பீரங்கி மூக்கன் என்று அடையாளம் கண்டு கொள்ள முடிந்தது. பை கொண்டு வந்திருக்கியா? கொண்டாந்துருக்கேன். அபிலாஷா எங்க? அதோ வர பாரு, அழைச்சிட்டு போ. பைய கொடு, சீக்கிரம் ரயில் புறப்பட போதில்ல. சற்று தூரத்தில் அபிலாஷா மெல்ல அவனை நோக்கி வந்து கொண்டிருந்தாள். அவளை பார்த்ததும், ஐயோ பாழா போற பையி, இந்தாயா என்று அதை அவன் பால் வீசிட்டெறிய அவன் ஓடும் ரயிலில் தொற்றிக்கொண்டான். ஜோமோ அபிலாஷாவை நோக்கி விரைவாக நடந்தான். அபி அபி என்னை மன்னிச்சிருங்க, உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம், சாரி. யோ யார் யா நீ, தனியா போற பொம்பளை கிட்ட வம்பு பண்ணிக்கிட்டு என்று அந்த பெண் அதட்டின போதுதான் அது அபிலாஷா இல்லை என்பது தெரிந்தது. பழவந்தாங்கல் ரயில் நிலையத்தில் அபிலாஷாவும் கிடைக்காமல் பையையும் கோட்டை விட்டு விட்டு நின்று கொண்டிருந்த ஜோமோவுக்கு உடம்பில் ஸ்திரமாக நடுக்கம் ஏற்பட்டுவிட்டது. அந்த பெண் அபாயத்தில் இருக்கிறாள். அந்த துஷ்டர்களுக்கு அந்த பைதான் முக்கியம். கல்யாண விளம்பரம் எல்லாம் ஒரு செட்டப் தான் என்பது இப்போது ஜோமோவின் எளிய சிந்தனைக்கு கூட தெளிவாயிற்று. அபிலாஷாவை எங்கிருந்து எப்படி விடுவிப்பது? அவனை மீட்காமல் அடுத்த வேறு சோறு கிடைக்காது. அவளை என்னவெல்லாம் சித்திரவதை செய்கிறார்களோ, வாயில் என்ன கர்ச்சீஃப்கள் கட்டியிருக்கிறார்களோ. அந்த பீரங்கி மூக்கன் வேண்டாம், அதை பற்றி நினைக்கவே வேண்டாம். கஸ்தூரியின் உதவியை நாடலாம் என்றால் மொழி பிரச்சனை. அரிஸ் தானே ஒரு சிக்கலில் சிக்கிக்கொண்டு பிஸியாக இருக்கிறான். மாமா பொண்டாட்டி கோபித்துக் கொண்டதில் அவளை சமாதானப்படுத்தி அழைத்து வருவதே குறிக்கோளாக இருக்கிறான். கிட்டா கஸ்தூரியிடம் சொல்லிவிடுவான். வேண்டாம், முதலில் தனியாக அந்த சாலிகிராமம் வீட்டுக்கு போய் பார்க்கலாம். அங்கேதான் அபிலாஷாவை அடைத்து வைத்திருப்பார்கள். அந்த வீட்டை இரவில் தேடுவது கஷ்டமாக இருந்தது. பேட்டையே வேறு விதமாக இருந்தது. சிறு சந்தேக வஸ்தமான வளையல் சப்தங்களும் விவஸ்தை இல்லாத பெண் சிரிப்புகளும் கேட்டன. அரை மணி நேரம் தேடியதில் அந்த பால் பூத்தை பார்த்த ஞாபகமாக இருந்தது. ஆம், அந்த தெருதான், அந்த வீடுதான், இந்த பட்டன் தான் ஷாக் அடிக்கும் என்று பையில் இருந்த பென்சிலால் அழுத்தினான். சற்று நேரம் மறுபடி உம். அப்போதுதான் புரிந்தது, வீட்டில் யாரும் இல்லை. உள்ளே உன்னிப்பாக கேட்டான். முனகுகிற சப்தம் ஏதும் கேட்கவில்லை. வீட்டை சுற்றி வந்தான். இருட்டு. போலீஸை நாடலாமா என்று யோசித்துக் கொண்டிருக்கையில் வீட்டு வாசலில் கார் வந்து நின்று உருமியது. ஜோமு சரேல் என்று ஒரு பூஞ்செடிக்கு பின்னால் ஒளிந்து கொண்டான். கதவு திறக்கப்பட்டு உடனே உள்ளே விளக்கு எரிந்தது. ஜோமு இருந்த இடத்திலிருந்து உள்ளே கூடம் தெரிந்தது. அவர்களை அடையாளம் தெரிந்தது. அந்த மாப்பிள்ளையும் பீரங்கி மூக்கனும் மேஜை மேல் ஜோமோ கொடுத்த கைப்பையை திறந்து அதிலுள்ள டப்பிகளை நிதானமாக எண்ணினார்கள். பைய மாத்திட்டான். ஏதாவது தகராறு பண்ணனா? இல்லைங்க, கொடுத்துட்டான். பொண்ணு எங்கன்னு கேட்கல? கேட்டான். ஏதோ ஒரு பாசஞ்சரை காட்டி விட்டேன். சபாஷ், என்ன ஒரு டப்பி குறையுது? என்னது? சரியா பாருங்க. எனக்கு என்ன தெரியாதுங்கிறியா? பதினொன்றுக்கு பத்து தாம்பா இருக்குது. ஒன்னு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறான் கில்லாடி. கில்லாடியா? அடப்பாவி, எண்ணி வாங்கிட்டு இருக்கலாம்ல. அதுக்கெல்லாம் எங்க டைமு? இப்ப என்ன செய்யறது? என்ன செய்யறதாவது? நாளைக்கு திரும்பி போய் கொண்டாந்துரு. எம்டன் அவன் வியாபாரியா உளவாளியான்னு சந்தேகமா இருக்கு. எனக்கு என்னமோ அவன் நிஜமாவே கல்யாணம் விசாரிக்க வந்தவன் தான் தோணுது. படக்குன்னு ரசீதை தூக்கிட்டு கொடுத்துட்டீங்க.
போலீஸ் வந்தாச்சுல்ல, அதனால ஒரு ஐடியா பண்ணேன். கணக்கா ஏர்போர்ட்டுக்கு போய் வாங்கி வந்தானா இல்லையா சரக்க? இப்ப என்ன போச்சு, ஒரு டப்பி தானே. ஆஹ் ஒரு டப்பி என்ன விலை, எங்க போயிருக்கோம், கொடுக்கலன்னா பிசிஞ்சிடலாம். ஜோமுவுக்கு இப்போதே பிசைவதை போல வலித்தது. அபியை எங்கே வைத்திருக்கிறார்கள்? நீ என்ன பண்ற? இதெல்லாம் எடுத்துட்டு போய் நேரா சர்க்கஸ் போயிரு. பரதம் கிட்ட முதல்ல வச்சிடணும். இத இங்க வைக்க கூடாது, தொப்பிங்க சந்தேகத்துல அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க எதுவும் வைக்கவே கூடாது, பரதம் கிட்டதான் பத்திரம். நாளைக்கு மறக்காம அந்த டப்பாவையும் வாங்கிட்டு வந்துரு. ஒண்ணும் இல்லாம கொடுக்க மாட்டானே, சமாளியேன். இல்ல சர்க்கஸ் வந்துட சொல்லு, அங்க ஹேண்ட் ஓவர் பண்ணிக்கலாம். ஒன்ன வச்சுக்கிட்டு நாம என்ன பண்ண போறோம், ஏதோ உத்தரவாதம் தான். டப்பா வந்தா சரி. காலையில வியாபாரத்தை முடிச்சுட்டு துபாய் கிளம்பணும்ல. அவர்கள் விளக்கணைத்து வண்டியில் ஏறிக்கொண்டு செல்ல ஜோமு மலைப்பாக நின்றான். இதை இனி யாராக தனியாக சமாளிக்க முடியாது. என்னவோ சர்க்கஸ் என்கிறான், வியாபாரம் என்கிறான். அது என்ன வியாபாரம்? அது நண்பர்களிடம் தீரா கலந்து ஆலோசித்து செயல்பட வேண்டிய காரியம். இத பாரு, எல்லாத்தையும் குறிச்சு வச்சுக்க, காலையில பாத்துக்கலாம். இப்ப ரொம்ப குழப்பமா இருக்கேன். இந்த லின்னி விவகாரத்தை எப்படி தீர்த்து வைக்கிறதுன்னு கடுப்பா இருக்குது. கிட்டா ஒரு டப்பா குறையுதுன்னா அவன் அதுக்காக காலையில வரப்போறான். அந்த டப்பா எங்கடா? கஸ்தூரி தான் எடுத்தா, கேட்டு பாரேன். கஸ்தூரியை கேட்கறதுல டேஞ்சர் இருக்கே. கஸ்தூரி அடுத்த அறையிலிருந்து உள்ளே வந்து, நான் எல்லாத்தையும் கேட்டுட்டேன் ஜோமோ, நீங்க ரொம்ப மோசா, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாது. இல்ல கஸ்தூரி, நீங்க பிஸியா இருப்பீங்கன்னு. இருக்கட்டும், நான் போலீஸ் இருக்கேன்ல, உங்களுக்கெல்லாம் வத்தாசை செய்ய மாட்டேனா? அந்த பையில இருந்து நீங்க ஒரு டப்பா எடுத்தீங்களா? ஆவது எதுக்கும் இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிஃப்ட்னு யோசிச்சேன். அது ஒண்ணு எனக்கு அபியாசம் இல்ல, பேஜார் பண்ணாதீங்க. அதுக்காக காலையில வரப்போறாங்க, வரட்டும். அந்த ஆளுக்கு நான் கராத்தே அபியாசம் பண்றதை சொல்ல வேண்டாம். சம்பந்தப்பட்ட டப்பாவை எடுத்த கஸ்தூரி அதை திறந்து உதிர்த்து முகர்ந்து பார்த்தாள். இது என்ன பார்த்தனே, ஒந்து தரா இருக்கே, இது பவுடர் இல்ல, ஏதோ ஒண்ணு திருப்பி கொடுத்துடலாம். இல்ல, இத வந்து நான் லேபுக்கு அனுப்புறேன், விசேஷம் ஏதாவது உண்டான்னு கண்டுபிடிப்பாங்க. ஜோமு கவலைப்படாதீங்க, அவங்க இங்க வரதுக்குள்ள நாம அங்க சர்க்கஸ் பண்ண போயிடலாம். எந்த சர்க்கஸ்டா? இருக்குது ஒரு சர்க்கஸ் தான், கண்ணப்பர் திடல்ல நடக்குது. ஜோமோ கவலைப்படாதீங்க, நித்திர பண்ண போங்க, நான் காலையிலே பாத்துக்கலாம். கவலைப்படாம இருக்க முடியல. கஸ்தூரியை அழைத்து கொண்டு செல்வதில் என்னென்ன புதிய சிக்கல்களோ. சர்க்கஸில் பரதன் என்கிற நம்பரை பார்க்க வேண்டும். அருகில் படுத்திருந்த அரிஸ் இருட்டில் ஜோமோ என்றான். என்ன என்னடா பண்ணுவேன் லின்னிய, ஏதாவது பண்ணு, நான் அதை விட பெருசான சமாச்சாரத்துக்கு விழிச்சிட்டு இருக்கிறேன். மாமா உள்ளே நழுவி வந்து, ஜோமோ நீலாவுக்கு என் கைப்பட எழுதி தரணுமா, நீலா என்ன பாக்க பார்க்க மாட்டேன்ட்டா, நீ பாத்தியோ என்றான். காலையில் சர்க்கஸுக்கு கிளம்பும் போது கிட்டா கஸ்தூரிக்கு துணையாக தானும் வருகிறேன் என்றான். எனக்கு இருப்பு கொள்ளாதுப்பா, இவளை தனியா விட்டுட்டு எங்கேயாவது துப்பாக்கி பிரயோகம் நடந்துச்சுன்னா. அரிஸ், நம்ம வீட்டுல உட்கார்ந்துட்டு இருந்தா பைத்தியம் பிடிச்சிரும், வா நாம ரெண்டு பேரும் கூடவே போயிட்டு வந்துடலாம் என்றான் மாமா. குட் மார்னிங் அரிஸ் என்றாள் லின்னி. புதுசாக பூ பூவாக புடவை உடுத்திருந்தாள். ஸ்கூல் நாடகம் போல இருந்தாள். எங்க போற அரிஸ்? ஐயோ வந்துச்சுடா, சர்க்கஸ் போறோம் லின்னி.
சர்க்கஸா? நானும் வரேன். உங்க ஆசை லின்னிய விட்டுட்டா அப்படியே உங்களை கட்டுப்பிடிச்சிட்டு விட மாட்டேன். வேண்டாம் வேண்டாம், வாமா கூட வா, நீ இல்லாமலா? எனவே ஜோமோ, கஸ்தூரி மா மாமா, கிட்டா, அரிஸ், லின்னி யாவரும் காலை வேளையில் சர்க்கஸ் நோக்கி கிளம்பினார்கள். இப்ப அங்க ஷோ கூட இருக்காது, புலியெல்லாம் தூங்கிட்டு இருக்கோம் என்றான் மாமா. யார் சொன்னது? இன்னைக்கு மார்னிங் ஷோ உண்டு என்றாள் லின்னி. நாசமா போச்சு, இப்ப அந்த கூட்டத்துல எப்படி தேடுறது? என்ன தேட போறீங்க ஹரிஸ்? ஒரு பொண்ணை. டிக்கெட் வாங்கி கொண்டு அவர்கள் உள்ளே சென்ற போது யானை ஸ்டூல் மேல் உட்கார்ந்து கொண்டு சலாம் போட சில நூறு பேர் சோகையாக கைத்தட்ட, யானை இறங்கினதும் சூடாக லத்தி போட்டதை பெரிய பாக்கெட் வைத்து சிரித்துக் கொண்டே அள்ளி சென்றார்கள். கட்பாடி அணிந்து ஜிகினா வைத்த மலையாள பெண் உடம்பை ரப்பராக வளைத்தாள். இந்த இடத்துல இப்படி எப்படி அபிலாஷாவை தேடுவேன்? இரு இரு என்றாள் கஸ்தூரி. ஜோமோவுக்கு பரதன் என்கிற பெயர் சட்டென்று ஞாபகம் வந்தது. அவர்கள் கரடி சைக்கிள் பார்த்து கொண்டிருந்த போது மெல்ல நழுவினான். அவனை எது செலுத்தியது என்று தெரியவில்லை. சர்க்கஸ் வாசலில் நின்று கொண்டிருந்த என்ன பரதன் கிட்ட கூட்டு போங்க என்றான். அவன் ஜோமோவை நிதானமாக பார்த்துவிட்டு நீங்க யாரு என்றான். சாலிகிராமம் என்று சொல்லி பார்த்தான். ஓ அப்படியா, வாங்க வாங்க. கொஞ்ச தூரம் நடந்து கூடாரத்துக்கு வெளியே சில திரைகளையும் ஒட்டகங்களையும் கடந்து அந்த ஆசாமி பரதன் என்று எழுதியிருந்த ஒரு கம்பி கூண்டையா திறந்து போங்க என்றான். ஜோமோ உள்ளே நுழைய முதலில் அவன் பரதனை கவனிக்கவில்லை. பரதன் என்கிற சிங்கம் ஓரத்தில் சோம்பேறித்தனமாக பெருசாக கொட்டாவி விட்டுக் கொண்டிருந்தது. ஜோமோவை பார்த்ததும் எழுந்தது. அடடா, பரதன் என்கிறது சிங்கத்தின் பெயர் என்று சர்க்கஸ் ஆசாமி சொல்லியிருந்தால் ஜோமோ கூண்டில் நுழைந்திருக்கவே மாட்டான். இப்போது சிங்கம் ஜோமோவையும் ஜோமோ சிங்கத்தையும் காதல் இல்லாமல் பார்த்து கொண்டிருக்க முன்னது பின்னவனை உண்ணலாமா என்று யோசிப்பதை போல் ஜோமோவுக்கு தோன்றியது. தப்பு. சிங்கம் கிழட்டு சிங்கம். அதற்கு பழங்காலத்து கிர்காட்டு ஞாபகங்கள் சர்க்கஸில் வந்து சீரழிந்து முக்காலியில் உட்கார்ந்து கொண்டு அவ்வப்போது ரிங் மாஸ்டரின் குச்சியை கையால் அகற்றி அகற்றி லேசாக உருமுவதோடு அன்றைய மாமிசம் கிடைக்கப்பெறும். சோம்பேறி நிலையில் இருந்ததால் ஜோமோவை பார்த்து டேபிள் நகர்ந்தது போல் லேசாக உருமியதுடன் வாளாவிருந்து விட்டது. ஜோமோ தான் நடுங்கிக் கொண்டிருந்தான். கூடாரத்தில் ஆரவாரம் கேட்க எதிரே உருவம் வருவது தெரிந்தது. ஜோமோ மெல்ல சைடு வாங்கி கூண்டுக்குள்ளிருந்து நைசாக நழுவ எத்தனித்த போது அவ்வுருவம் அருகே வந்துவிட பீரங்கி மூக்கன் என்று தெரிந்து போயிற்று. இங்கே வந்துட்டியா நீ? மன்னா மன்னா என்று பின்பக்கம் விசிலடித்து அழைத்தான். டப்பா கொண்டு வந்தியா? இல்லைங்க. அந்த பொண்ணு எங்க? தயவு செஞ்சு அவளை ரிலீஸ் பண்ணிடுங்க, அவளுக்கு இதுல சம்மந்தமே இல்லைங்க. மன்னா உடனே மன்னாதி மாப்பிள்ளை வாசனை தவறாம நமக்கு என்றான். பாத்தியா, பொண்ணை தேடிக்கிட்டு கூண்டுக்குள்ளே வந்துட்டாரு. அப்ப விஷயம் தெரிஞ்சு போச்சு. கிளாச்சு கிளாச்சுன்னு கத்திக்கிட்டு இருந்தாரா என்று ஜோமோவை விலகாமல் பார்த்து கொண்டே கேட்டான். ஜோமோ தெரியல, இப்ப இவரை என்ன செய்யலாம்? டப்பா கொண்டாடலையா? கூண்டை விட்டு வெளியே குதித்த ஜோமோவின் காலர் கழுத்தை நன்றாக பிடித்து, ஏ உனக்கு என்ன வயசு என்றான். இருபத்தி நாலு. கொஞ்சம் நெஞ்சா உயிர் வாழ ஆசைதானே இன்னும்?
மரியாதையா டப்பா கொண்டு கொடுத்துரு. மிஸ்டர் மூக்கு, சாரி, உங்க வேற பேர் தெரியல. நீங்க என்ன பேசுறீங்கன்னே புரியல. என்ன பிரதர் புரிய வைக்காமலா இவருக்கு? பரதன் கிட்ட தேடலையா? உனக்கு எல்லாம் தெரியுமா? பாத்துடலாம். சற்றும் ஜோமோ எதிர்பாராதபடி தாடையில் அடித்தான். ஜோமோவின் வாய்க்குள் புளிப்பு மிட்டாய் டேஸ்டுடன் ரத்தம். எனக்கு எல்லாம் தெரியும்ல, பேப்பர்ல விளம்பரம் வந்து விலாசம் விசாரிச்சுட்டு வருவ, ஏர்போர்ட்டுக்கு மால் போய் டப்பி திருடி வச்சுப்ப. எனக்கு கணக்கு தெரியாதா? எனக்கு கணக்கு வராதா? ஐயோ, நீங்க சொல்றதே புரியலைங்க. ட பொண்ணு வேணும்னா டப்பா வேணும், புரியுதா? ஓ, புரியுற மாதிரி இருக்குங்க. கூண்டாண்ட என்ன செஞ்சிட்டு இருந்த சொல்லிடு. எல்லாத்தையும் அபேஸ் பண்ண பிளானா? சேச்சே, அதெல்லாம் இல்லைங்க, சத்தியமா சொல்றேன். நீங்க கொடுத்த விளம்பரம் வச்சுக்கிட்டு வந்தேங்க. நான் கல்யாணம் பேசத்தான் வந்தேங்க, வேற ஒண்ணும் எனக்கு தெரியாது. சத்தியமா எங்க அப்பா அம்மா மேல ஆணையா அதாங்க நிஜம். பாத்துடலாம் பாத்துடலாம். இப்ப கை வசம் டப்பா எதுக்கு கொண்டு வரல சொல்லு? வித்துட்டியா? எவ்வளவுக்கு வித்த? இல்லைங்க, வீட்டுலதான் இருக்கு, கஸ்தூரி அம்மாட்ட இருக்கு. அது யாரு கஸ்தூரி அம்மா? ஜோமோ திருவள்ளுவர் சொன்னது போல் நா காத்திருக்க வேண்டும். காவாமல் பெங்களூர் போலீஸ் ஆபீசருங்க என்றான். மன்னா உடனே உஷாராகி, மூக்கு விஷயம் தீவிரமாயிடுச்சு, ஐயாவை கூட்டிட்டு போயிட்டு ஆர்பர் பாட்டி வர வரைக்கும் மால் இங்கேயே இருக்கட்டும். மூக்கு அவன் அருகில் வந்து, அந்த பொண்ணை பார்க்க ஆசையா? ஆமாங்க, பாவங்க, அறியாத பொண்ணு. அப்ப என் கூட வா என்று அவனை புஜத்தில் பிடித்து அழைத்துச் செல்ல ஜோமோ ஒரு முறை மன்னாவை பரிதாபமாக பார்த்தான். அவன் கூட போ காட்டுவான். ஜோமோ நிச்சயம் இல்லாமல் கூடாரத்தை சுற்றி அவனுடன் நடந்தான். அவன் பிடி தளரவே இல்லை, மாறாக அவ்வப்போது இறுக்கமானது. என்ன பேர் சொன்ன? அபிலாஷா. மூக்கு சட்டென்று பைக்குள்ளிருந்து எதையோ எடுத்து அவன் கையை முறுக்கி பக்கமாக காட்டினான். ஆ காட்டு என்றான். ஜோமோ விசுவாசமாக ஆ சொல்ல கப்பென்று சுமார் அரை கிலோ பஞ்சை எடுத்து ஸ்காட்ச் டேப் போன்ற சமாச்சாரத்தில் சீல் பண்ணி ஒரு உந்து உந்த ஒரு கதவு திறந்தது. தோள்பட்டையில் நெட்டி தள்ளப்பட்டு தொப்பென்று வைக்கோல் போர் போல எதிரேயே விழுந்தான். ஜோமோ அபிலாஷா அங்கேதான் எங்கேயோ அடைத்திருக்கிறாள் என்று எண்ணி இருட்டு பழகினதும் அபிலாஷா என்று கூப்பிட்டு பார்த்தான். வாயில் பஞ்சு அடைத்திருந்ததால் கூ கூ கூம் என்றுதான் ஹீனஸ்வரமாக வெளிப்பட்டது. சுற்றிலும் பெயர் தெரியாத சர்க்கஸ் மிருகத்தின் சிறுநீர் நாற்றம் அடித்தது. படு இருட்டு. ஜோமோவுக்கு அழுகையாக வந்தது. தன் நண்பர்கள் சர்க்கஸ் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பார்கள். இப்போதைக்கு இவன் மிஸ்ஸிங் என்று கூட கவனிக்க மாட்டார்கள். கவனித்தாலும் இங்கே இருக்கிறேன் என்று எப்படி கண்டுபிடிக்க முடியும்? இந்த பக்கம் யாராவது நடந்து போனால் மூடிய வாய் மூலம் சத்தமிட்டால் ஏதோ ஒரு அடைப்பட்ட மிருகம் சத்தமிடுகிறது, சர்க்கஸில் இதெல்லாம் சகஜம் என்று அவரவர் தம் வழியே போய்விடுவார்கள். ஐயோ, மாட்டிக்கொண்டேன், யாரும் காப்பாற்றப் போவதில்லை, இங்கேயே நான் க்ளோஸ். அபிலாஷாவையும் இப்படித்தான் அவர்கள் அடைத்து வைத்திருக்க வேண்டும். ஒருவேளை இதே கூண்டில் அவள் தென்படலாம். சர்க்கஸின் சர்ச் லைட் வானத்தை வருட ஒரு கணம் அந்த சிறிய இடத்தின் ஜன்னல் வழியாக சிறிது வெளிச்சம் கிட்டியது. அந்த இடம் ஏதோ ஒரு வண்டி போல இருந்தது. ஜோமோ ஊர்ந்து நகர்கையில் அதுவும் ஆடியது. கொஞ்ச நேரம் மூச்சை பிடித்து கொண்டு மிக மௌனமாக உற்று கவனித்தான். வேறு ஏதாவது மூச்சு கேட்கிறதா என்று. உம் இல்லை, அபிலாஷாவை அவர்கள் வேறு இடத்தில் அடைத்து வைத்திருக்க வேண்டும். ஜோமோவுக்கு வேறு வழி ஏதும் தெரியாமல் கதவை மண்டையால் முட்டி பார்க்கலாம் என்று கதவு இருப்பதாக நினைத்துக் கொண்டிருந்த திசை நோக்கி ஊர்ந்தான். அந்த வண்டியின் அடிப்பகுதி பலகைகளால் ஆனது போலும். அங்கங்கே சிராய்த்து ஜோமோ ஓரிடத்துக்கு வந்ததும் தொபால் என்று கீழே விழுந்தான். உதாரித்து சுதாரித்துக் கொண்டு பார்த்ததில் தான் மண்ணில் விழுந்திருப்பதை உணர்ந்தான். சுமார் மூன்றடியாவது பள்ளத்தில் விழுந்திருக்கலாம் என்று தோன்றியது. கண்ணை அகல விரித்து பார்த்ததில் அது பள்ளமில்லை. வண்டியின் அடு அடிப்பாகத்தில் இருந்த இடைவெளி என்பதும் சுற்றிலும் கால்கள் நடமாடுவதும் தெரிந்தது. ஜோமோவால் தன் நிலைமையை நம்பவே முடியவில்லை. திடீரென்று அவன் கனத்தாலோ என்னவோ அந்த வண்டியின் அடிப்பாகம் கழன்று தரையில் விழுந்து விட்டான். விடுதலை பெற்று விட்டான். சற்றே ஊர்ந்து வெளியே வந்த போது சர்க்கஸ் இன்னும் நடந்து கொண்டிருப்பது தெரிந்தது. எழுந்தான். நடக்க முடிந்தது. இருட்டில் கொஞ்சம் கொஞ்சம்தான் நடமாட்டம் இருந்தது. கையை தளர்த்தி விடுதலை பண்ணி கொண்டு வாயில் டேப்பை நீக்கி பஞ்சை கக் கக் என்று துப்பிவிட்டு மறுபடி சர்க்கஸ் வாசலுக்கு போக விருப்பமின்றி வேலி உடைப்பில் தலைகுனிந்து வெளியே வந்து மைதானத்தை கடந்து மெயின் ரோடுக்கு வந்து விட்டான். வீட்டில் காயங்களுக்கு மருந்து போட்டுக் கொண்டிருக்கும் போது அவர்கள் யாவரும் சர்க்கஸிலிருந்து திரும்பி வந்தனர். லின்னி அரிசின் தோளில் கொக்கி போட்டுக் கொண்டே வர, கஸ்தூரி கிட்டா கையை பிடித்து கொண்டு வர, மாமா பாப்கார்ன் பாக்கி இருந்ததை கொறித்து கொண்டே, அட நீ வந்துட்டியா? மிஸ்ஸிங்னு கஸ்தூரி ரிப்போர்ட் கொடுத்திருந்தா. சர்க்கஸ் பாக்கலையா? கேட்காத, பெரிய அட்வென்ச்சர். கஸ்தூரி, உங்க உதவி எனக்கு வேணும். சொல்லு குரு. அந்த சர்க்கஸ்ல ஏதோ திரிசமம் நடக்குது. அபிலாஷாவை அங்கதான் எங்கேயோ அடைச்சு வச்சிருக்காங்க. போலீஸ் படையோட நாளைக்கு போய் பிடிச்சிட்டு வர ஏற்பாடு பண்ணணும். ஓ ஆச்சு, உனக்கு என்ன ஆச்சு சொல்லு? ஜோமோ விவரமாக சொன்னார். அரிஸ் அதை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்க, லின்னி அரிஸ் கவனிப்பதையே கவனித்துக் கொண்டு தரிசனம் பெற்ற பக்தன் போல் முகத்தில் புலாங்கிதம் பொங்க அவன் தோள் மேல் கை கை கோத்துக் கொள்ள, அரிஸ் அடிக்கடி அந்த கையை விலக்க மறுபடி கோத்து கொண்டு இம்சை செய்தாள். கஸ்தூரி, குரு அங்க என்ன கட்பட் நடக்குது என்றாள். அப்படித்தான் தோணுதுங்க. அவங்க என்ன கேட்ட கேள்வி எல்லாமே ஒரு மாதிரி இருந்துச்சு. என்னென்ன கேட்டாங்க சொல்லு? டப்பா டப்பான்னு விட்டு போன டப்பாவை கேட்டுக்கிட்டே இருந்தான். அப்புறம் விஷயம் தெரிஞ்சு போச்சா? பிளாக் பிளாச் விளக்கிட்டு இருந்தானா, அப்படியே ஏதோ கேட்டுக்கிட்டே இருந்தான். பிளாச்சுன்னு என்ன மாமா? பலகை. பலகைன்னா பிளாச்சு என்றான் பிரகாசமாக. பிளாங்க் என்றான் அரிஸ். எங்க எங்க அரிஸ், என்ன இன்டெலிஜென்ட் என்றாள் லின்னி. இல்ல கண்ணா என்றாள் தொடர்ந்து. அரிஸ் கோபத்துடன், இந்த பாரு லின்னி, இப்ப வீட்டுக்கு போப் போறியா இல்லையா? கல்யாணம் ஆனப்புறம் என்று அவன் கன்னத்தை தலைமயிரை இன்னும் கலைத்தாள். ஐயோ இரு, என்னடா இது கம்பளி பூச்சி, இரு இரு இரு, உன்ன உன்ன. லின்னி உடனே, கஸ்தூரி இதோ இது ஏதோ ஸ்மக்லிங் மால் மாதிரி தெரியுது குரு, இந்த அட்வர்டைஸ்மெண்ட்லாம் தள்ளு, பொய். பிளாச் பிளாச். அரிஸ் நீ என்ன சொல்ற? ஏன் பிளாச்சு? ஏண்டா சிங்கக்கூட்டுக்குள்ள நிஜமாவே போனியா? ஆமா அரிஸ், அபிலாஷாவை காப்பாத்துறதுக்கு ஒரே நோக்கமா கடிக்கல. ஆனா லின்னி, அரிஸ் நீங்க எங்க எனக்காக சிங்கத்தோட சண்டை போடுவீங்களா என்றாள். பிளாச் பிளாச் அர்த்தம் ஆகுது இல்ல, அதுல இருக்கு க்ளூ, அவங்கள சரக்கோட பிடிக்கணும். அப்போது வாசலில் யாரோ வரும் சப்தம் கேட்க ஜோமோ போய் பார்த்து கவனித்ததில் போலீஸ்.
சீருடையில் இல்லாவிட்டாலும் போலீஸ் என்று சொல்லியிருக்க முடியும். ஸ்டாலின் மீசையும் வெட்டப்பட்ட கிராப்புமாக உக்கிரமாக இருந்த அதிகாரி இங்க கஸ்தூரி நிட்டு. கஸ்தூரி உற்சாகத்துடன் முன் வந்தாள். வாங்க வாங்க, நான் தான் அது துரவேலன் அனுப்பிச்சாரா? மேடம், நீங்க தானே லேப்ல சாம்பிள் கொடுத்தீங்க? ஆமா. அனலைஸ் பண்ணி பாத்தீங்களா? ரிப்போர்ட் வந்திருக்குது பாருங்க. கஸ்தூரி அவர் கொடுத்த காகிதத்தை பார்த்து விசிலடித்து, டயாசிட்டில் மார்பைன், அதாவது ஹெராயின், ஸ்மோக் பண்ணலாம், இன்ஜெக்ட் பண்ணலாம், சாப்பிடலாம், பொடி உறிஞ்சலாம். எங்க கிடைச்சது மேடம் உங்களுக்கு? அந்த டப்பால இருக்கிறது பத்தாயிரத்துக்கு போகும். எத்தனை டப்பா அந்த மாதிரி இருந்தது? பத்தோ பதினொன்னோ என்றான் ஜோமோ. இவர் யாரு? அரெஸ்ட் பண்ணிடலாமா? ஐயோ இல்லைங்க, இருங்க, இவர் தான் எடுத்துட்டு வந்தாரு. ஆனா சார், சாலி கிராமத்துல ஒரு வீட்டுல ஒரு பார்ட்டியை மேரேஜ் விஷயமா பார்க்க போனேன். அந்த சாலி கிராமம் பார்ட்டியை நாங்க சோதனை போட்டோமே, ஒண்ணுமே கிடைக்கலையே. இன்ஸ்பெக்டர், அது ஒரு மாதிரி கேஸு. பேப்பர்ல மேட்ரிமோனியல் காலத்துல விளம்பரம் கொடுத்துட்டு அது மூலம் ரகசியமா வியாபாரம் பண்ற மாதிரி தெரியுது. இவர் விளம்பரத்துக்கு ரிப்ளை பண்ண போக ஒரு சீட்டை கொடுத்து ஏர்போர்ட்டுக்கு போய் கலெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதான் நீங்க அங்க தேடுறப்போ சரக்கு இல்ல, இங்க வந்துருச்சு. திரும்பி தரப்போ ஒரு டப்பா தங்கி போச்சு. மோந்து பார்த்ததுல ஒரு மாதிரி வாசனை. புரியுது. அவங்க மத்த பொட்டிங்களை எங்க வச்சிருக்காங்க தெரியுமா? சர்க்கஸுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்குது. நல்லது, பாத்துடலாம். ஜோமு கெஞ்சலாக, சார் அவங்க ஒரு பொண்ணை வேற கடத்தி வச்சுக்கிட்டு எங்கேயோ அடைச்சு வச்சிருக்காங்க. சரி, அதையும் பாத்துடலாம். பேரு அபிலாஷா. கிடைச்சா தகவல் சொல்றேன். மேடம் ரொம்ப thanks. இந்த பார்ட்டியை பிடிக்க ரொம்ப நாளா முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். கிடைச்சா கிரெடிட் உங்களுக்கும் உண்டு. அதுக்கு என்ன காபரா இல்ல. இன்ஸ்பெக்டர் எனக்கு ஒரு சகாயம் பண்ணணும். சொல்லுங்க மேடம். கஸ்தூரி அதிகாரியை தனியாக அழைத்து சென்று பேசினாள். அவர் கீழே பார்த்து கொண்டே அடிக்கடி தலையாட்டினார். எப்போ என்றார். முதல்ல அவங்கள கண்டுபிடிங்க, புடிச்சிருவோம், சர்க்கஸையே தலைகீழாக்குவோம். அப்ப காலையில நான் போன் பண்ணி சொல்றேனே என்றாள். தாராளமாக, குட் நைட் என்று சொல்லி கஸ்தூரி குலுக்கிய கையை உதறிக்கொண்டே சென்றார். நாளைக்கு அவங்கள புடிச்சிருவாங்க குரு. அவர் போனதும் லின்னியை அரிஸ், நீ போய் படுத்துக்க என்றான். மாட்டேன், இங்கதான் படுத்துப்பேன். உங்க பைஜாமா எல்லாம் மடிச்சு வச்சுட்டு. இந்த பாரு, இங்க இடமே இல்ல, சவுக்கார் சத்திரம் மாதிரி இருக்கு. அம்மாட்ட நான் நாளைக்கு எல்லாம் பேசிக்கிறேன், அது வரைக்கும் நீ ஒரு வார்த்தை பேசாத. அரிஸ், நம்ம கல்யாணம் எப்போ? சமத்தோ இல்லையோ, உன் ஹஸ்பண்ட் சொல்றதை கேப்பியோ இல்லையோ? நிச்சயம் அரிஸ், அப்ப போய் படு என்று அதட்டினான். குட் நைட் அரிஸ், என்ன நினைச்சுப்பீங்களா காலைக்கு வரைக்கும்? தாராளமா, அதை விட எனக்கு என்ன வேலை? கனவுல கலர் கலரா உன்னை தினப்படி கனா காண்றேன். குட் நைட், போயிட்டு வா. சரி. அவள் போனதும் கஸ்தூரி, இதுக்கு என்ன, எனக்கு ஒரு வழியும் தெரியலையே, என்ன செய்ய போறேன்? கஸ்தூரி அவன் அருகில் சென்று தாழ்ந்த குரலில் பேசினாள். அதை கேட்ட அரிசுக்கு சட்டென்று முகம் மலர்ந்தது. முடியுங்கிறியா கஸ்தூரி? வேற வழி இல்ல, நீ சரி சொன்னா முடியும். ரெண்டரைல இருந்து மூணு வரைக்கும் உன்னால ஏற்பாடு பண்ண முடியுமா? துரவேலனுக்கு எல்லாரையும் நல்லாவே தெரியும், பண்ணிக்காத ஒண்ணும் இல்ல கஸ்தூரி. என்னடா என்றான் கிட்டா. இது வேற விஷயம் என்றாள் கஸ்தூரி. போய் படுத்துக்க.
ஜோமோவுக்கு தூக்கம் வரவில்லை. அபிலாஷாவை பற்றி கவலையாக இருந்தது. எந்த சர்க்கஸ் மூலையில் எங்கே அடையாளப்பட்டு என்னவெல்லாம் எங்கே அடைக்கப்பட்டு என்னவெல்லாம் கஷ்டப்படுகிறாளோ? கடவுளே, அவளை எப்படி காப்பாற்றுவது? அந்த இன்ஸ்பெக்டர் கண்டுபிடிப்பாரா? அபிலாஷா ஒரு அம்பு கூட்டுக்குள் அடைந்திருக்க அருகே வாலை சுழற்றி கொண்டு உலவிக் கொண்டிருந்த சிங்கத்திடம் ஜோமோ அண்டர்டேகன் உடையில், நான் உன் பாதத்துல முள் எடுத்தனே சிங்கமே, ஞாபகம் இல்லையா? அவளை விட்டுடே என்றான். அதெல்லாம் கதை, இப்போ பசிக்கு உன் காதலிதான் என்று உள்ளே சென்று அவளை பாதத்தால் அடித்து வீழ்த்த அபிலாஷா பரிதாபமாக, காப்பாத்துங்க, ஏதாவது செய்யுங்க ஜோமோ ஜோமோ என்றாள். ஏ ஜோமோ கண் விழித்தான். அபிலாஷா நின்று கொண்டிருந்தாள். என்னது, எங்க வீட்டு மாப்பிள்ள ஒன்பது மணி வரைக்கும் தூங்குறீங்க? அபி, அபிலாஷா, நீங்க தப்பிச்சிட்டீங்களா? இதுவும் கனவா? இல்ல, சாட்சாத் நான் தான். பயந்துட்டீங்களா என்று சிரித்தாள். எப்படி தப்பிச்சீங்க? எப்ப தப்பிச்சீங்க? நேத்து சாயங்காலமே தப்பிச்சிட்டேன். அவங்க எல்லாம் யாருங்க? மாப்பிள்ளையும் இல்ல, ஒரு இழவும் இல்ல, ஏதோ சந்தேக கேசுங்க. உங்களை கடத்திட்டு போயிட்டாங்களே, என்ன ஆச்சு அப்புறம்? ரொம்ப துன்புறுத்துனாங்களா? அதெல்லாம் இல்ல, உங்க கடைக்கு அனுப்பிச்சாங்களா? படக்குன்னு அங்க அந்த மூக்க பெருசான ஆளு திரும்பி வந்து காரை கிளப்புனான். நான் எங்கேயா போறேன்னு, சிஸ்டர் ஜாஸ்தி ட்ரபிள் கொடுக்காதீங்க, உங்களை துன்புறுத்த மாட்டோம், ஏதாவது சத்தம் போட்டாதான் அடிக்க கிடிக்க வேண்டி வரும், எங்களுக்கு ஒரு காரியம் ஆற வரைக்கும் உங்களை ஒரு இடத்துல பலவந்தமா வச்சிருக்கீங்க, அது முடிச்சப்புறம் அனுப்பிடுறோம்னா நாங்க. கத்திய காட்டினா. இவங்க கூட எதுக்கு வம்புன்னு சும்மா முறைப்பா சும்மாவே இருந்தேன். சர்க்கஸுக்கு கூட்டு போய் சின்னதா ஒரு கூண்டு மாதிரி தனியா ஒரு ஓரத்துல ஒரு வண்டி இருந்துச்சு. அதுக்குள்ள என்னை செலுத்தி தாப்பால் போட்டாங்க. சுத்தி பார்த்தேன், முட்டா பயலுங்க. கீழே ஒரு பிளாங்க் விட்டு போயிருக்குது. அதை கவனிக்கல போல இருக்கு. நாலு அசக்கு அசக்குனா வந்துச்சு. வெளியே வந்து அஞ்சே காலுக்கு வீட்டுக்கு வந்தாச்சு. காலையில உங்களை விசாரிச்சு எச்சரிக்கலான்னு வந்துட்டேன். இந்த பாருங்க, இந்த மாப்பிள்ளை பாக்குற பிசினஸ் எல்லாம் விட்டுருங்க, உங்களுக்கு எதுக்கும் சாமர்த்தியம் இல்லை. பேசாம எங்க அக்காவை கட்டிக்கங்க. தேதி என்ன தெரியுமா? நாலு நாள் கூட இல்லை இன்னும். சூட் ட்ரையல் பண்ணணும், மோதிரம் சைஸ் பார்க்கணும். அப்பா மத்தியானம் வராங்க, அபிராமி அக்காவும் கூடவே வரா. வீட்டை விட்டு நகராதீங்க, வரட்டுமா? மத்தியானம் சந்திக்கலாம், முடிஞ்சா நானும் வரேன். அபி அபி என்றான். என்ன? ரொம்ப சாரி, உங்களுக்கு என்னெல்லாம் துன்பம் என்னால. அதனால பரவாயில்லைங்க, சமாளிச்சாச்சு. அவங்களுக்கும் ஒரு பொண்ணை அடைச்சு வைக்கிறது இதுதான் முத தடவை போல என்று சிரித்தாள். அதிகம் அசௌகரியம் இல்ல, நான் வரட்டுமா? ஜோமோ நடுங்கினான். இனி வேறு வழியே இல்லை, கல்யாணம் தான். என்ன ஜோமோ ஒரு மாதிரி இருக்க என்றாள் கஸ்தூரி. இனி நான் தப்ப முடியாதுங்க கஸ்தூரி. அந்த பொண்ணைத்தான் அந்த பொண்ணுன்னு நினைச்சிருந்தியா? பேஜாரு. ஆமா கஸ்தூரி. அக்கா எப்படி? மத்தியானம் வரப்போறா, நீங்களே பாத்துக்கங்களேன். ஆமாவா, எனக்கு வேற கல்சா இருக்கு, பாக்கலாம் என்றாள். சரியாக பன்னிரண்டை மணிக்கு அபிராமியும் அவள் அப்பாவும் ஒரு டாக்ஸியில் வந்து இறங்கினார்கள். அப்பா வெயிலுக்கு தலையில் துண்டு போட்டிருந்தார். வீட்டில் யாருமே இல்லை. அரிஸ் காலேஜ் போயிருந்தான். கிட்டா, மாமா, கஸ்தூரி யாருமே இல்லை. அபிராமி பட்டுப்புடவை அணிந்து கொண்டு கசகசவென்று இருந்தாள். பெரியவர், மாப்பிள சௌக்கியங்களா என்றார். டாக்ஸிக்கு காசு கொடுத்துருங்களேன். பாவம் அவரை ஏன்பா என்று ஜோமோவை பார்த்து மோகனமாக அபிராமி புன்னகை செய்தாள்.
அதை பார்த்ததும் ஜோமோவுக்கு அந்த புன்னகையை தினந்தோறும் தரிசிக்கப் போகிறோம் என்று நினைவில் வந்து குப்பென்று வியர்ந்து உட்காருங்க என்றான். ஐ என்று அவர் உட்கார்ந்து சுற்றுமுற்றிலும் பார்த்தார். வீடு ஏன் இப்படி குப்பையா இருக்குது? எனக்கு மனசுல, வாக்குல, உடல்ல எல்லாத்துலயும் சுத்தம் வேணும். உங்க அப்பாவை கேட்டுப்பாரு. அப்போ மோதிரம் பா என்றாள் அபிராமி. அவர் இடுப்பிலிருந்து ஒரு பொட்டலத்தை எடுத்து பிரித்து தங்க மோதிரத்தை காட்ட, சைஸ் சரியா இருக்கு பாத்துடலாங்க என்றாள் அபிராமி. மறுபடி புன்னகை. வா வா, உன்னை மூச்சு திணற இருக்க போறேன் பாரு என்று சொல்வது போல பார்வை. கொஞ்சம் பெருசா இருக்குங்க, எல்லா விரலும் போதுங்க என்றான் ஜோமோ. ஐ! அப்போது வாசலில் கதவு தட்டப்பட ஜோமோ நிமிர்ந்து பார்த்ததில் நேற்று வந்த இன்ஸ்பெக்டர் நின்று கொண்டிருந்தார். கஸ்தூரி வெளியே போயிருக்காங்க, நான் அவங்கள பார்க்க வரல. நீங்க தானே மோகனரங்கம்? ஆமா மிஸ்டர் மோகனரங்கம், உங்களை அரெஸ்ட் பண்ண வேண்டியிருக்குது. என்னது? ஐ, வாட்ஸ் is inspector? நான் என்ன செஞ்சேன்? கடத்தல், போதை மருந்து கடத்தல். மன்னாங்கிற ஆளு கூட மகா கில்லாடி கூட நீங்களும் உடந்தையா இருக்கிறதா சாட்சி கிடைச்சிருக்குது. நடையா ஸ்டேஷனுக்கு. இந்த பாருங்கம்மா, இந்த ஆள் ரொம்ப பொல்லாத ஆளு, இவங்கிட்ட எதையும் ஒப்படைக்காதீங்க. கையை காட்டியா? ஒரு கான்ஸ்டபிள் அவன் கையை பிடுங்க இன்ஸ்பெக்டர் விலங்கை மாட்டி பூட்டினார். அபிராமி, அப்பா அப்பா என்னப்பா அது என்றாள்.